Hello guys, welcome back to our channel. John Jebaraj விடுதலை ஆயிட்டாரு. இந்த ஒரு நாளுக்காக தான் நான் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னும் சில பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, சில பேர் அவங்களோட சேனல்ல ஜான் ஜெபராஜ் கண்டென்ட்டை வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்த சில பேர் இன்னும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஓட்டிட்டு இருக்காங்கன்னா, அவர் கண்டிஷன் பெயில தான்ப்பா வெளியே வந்திருக்காரு, நிபந்தனை ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்காரு, கேஸ் இன்னும் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும், கண்டிஷன் பெயில தான் அவர் வெளியே வந்திருக்காருன்னு இன்னும் சில பேர் வந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க நிறைய. அது முக்கியமா நான் பார்த்த ஒரு சேனல், இப்ப அந்த வீடியோ பார்த்துட்டு தான் நான் வந்து உங்கள்கிட்ட இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். தூத்துக்குடி வில்லேஜ் மேன் அப்படின்னு ஒரு சேனல். அவர் வந்து என்ன பேசியிருக்காரு, பேர் ஏவோ கேபாவோ காபா ஏதோ சம்திங் வரும். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கண்டிஷன் பெயில தான் வெளியே வந்திருக்காரு. அவரோட சேனல்ல போய் பார்த்தா தொடர்ந்து அவரை பத்தி நெகட்டிவான வீடியோ. சோ நான் சொன்னேன், ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஜான் ஜெபராஜ முழுமையா நம்புங்க. நான் பத்து வீடியோ தொடர்ந்து ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா போட்டுக்கிட்டே இருக்கேன். ஆதரவான்னு கிடையாது, என்ன நடந்துச்சோ அதை, அதாவது நான் என்னோட அனுபவத்துல சொல்றேன். நான் கிட்டத்தட்ட இந்த சேனல் ஆரம்பிச்சு ரெண்டு மூணு வருஷத்துக்கிட்ட ஆச்சு. தமிழ்நாட்டுல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை பாலியல் சம்பந்தமா என்னென்ன பிரச்சனை நடந்தோ நடந்துச்சோ, போக்சோ சம்பந்தமா என்னென்ன வழக்கு நடந்துச்சோ, எல்லா வழக்குகளை பத்தியுமே நான் என்னோட சேனல்ல பேசியிருக்கேன். வேணும்னா என்னோட சேனல்ல நீங்க உள்ள போய் பாருங்க. என்னோட அனுபவத்துல சொல்றேன், ஜான் ஜெபராஜ் மேல இப்போ நிபந்தனை ஜாமீன் அப்படின்னு ஒண்ணு கொடுத்து வெளியே விட்டுருக்காங்கல்ல, இது வந்து நல்ல விஷயமா கெட்ட விஷயமா அப்படின்னா நூத்துக்கு நூறு நல்ல விஷயம் தான். கிட்டத்தட்ட போக்சோல அரெஸ்ட் ஆனவங்க ஒரு நபரை நிபந்தனை ஜாமீன் கொடுக்கவே மாட்டாங்க, கண்டிஷன் பெயில் கொடுக்கவே மாட்டாங்க. அப்படி கொடுத்துட்டாலே கிட்டத்தட்ட முடிவு, அதாவது ஒரு நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்டேஜ் அவரு நிரபராதி தான் அப்படின்ற மாதிரிதான் கணக்கு. வேணும்னா நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல ஜான் ஜெபராஜ் விடுதலை அப்படின்னு நம்ம இன்னொரு ஒரு நியூஸை இன்னொரு பத்து நாளுக்குள்ள கண்டிப்பா கேள்விப்படுவோம். அப்படிப்பட்ட ஒரு நியூஸ் வெளியே வரும். அதாவது இந்த ஜான் ஜெபராஜ் பிரச்சனையை பத்தி நான் அதிகமா பேச ஆரம்பிக்க ஆரம்பிக்க எனக்கு பாசிட்டிவா நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. ஆனா அதோட இன்னொரு ஒரு பக்கம் இருக்கு, நெகட்டிவா வந்த கமெண்ட்ஸ். அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் வந்து நிறைய கமெண்ட்ஸை ரிமூவ் பண்ணிட்டேன். ஒரு கட்டத்துல என்னால அவ்வளவு கமெண்ட்ஸை ரிமூவ் பண்ண முடியல, டெலீட் பண்ண முடியல. அதோட சரி என்ன வேணாலும் திட்டிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். என்னோட குடும்பத்தெல்லாம் தோண்டி எடுத்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எந்தெந்த மாதிரிலாம் திட்ட ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தா நீ சும்மா இருப்பியா? அது மட்டும் இல்லாம என்னோட ஹேர் ஸ்டைல பார்த்து, என்னோட மூஞ்சியை பார்த்து, அதாவது என்னென்ன உன்னோட ஹேர் ஸ்டைல பார்த்தாலே தெரியுது நீயே போக்சோல அரெஸ்ட் ஆக வேண்டிய மாதிரிதான் இருக்க, அப்படி இப்படின்னு எதோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ். என்னோட கமெண்ட்ஸ் எல்லாம் நான் இப்ப எடுத்து ஒண்ணுன்னா ரீட் பண்ணா இந்த ஒரு வீடியோ பத்தாது, நிறைய அது ஒரு சீரியஸாவே வெளியிடலாம். அது மட்டும் இல்லாம ஜான் ஜெபராஜ் வீடியோ போட்டுதான் நீ வந்து ட்ரெண்ட் ஆன. உண்மையாவே சொல்றேன், எனக்கு ஜான் ஜெபராஜ் வீடியோ போட்டதுனால ஏகப்பட்ட சப்போர்ட்டர்ஸ், அதாவது நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ், நல்ல நல்ல மனிதர்கள் வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர்லாம் கிடைச்சிருக்காங்க. அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப thank to God. So John ஜெபராஜை பத்தி நெகட்டிவா போட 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 அவங்களுக்கும் நிறைய ஃபேம வந்து தேடிக்கிட்டாங்க. அதாவது எப்படின்னா, ஜான் ஜெபராஜ் ஒரு மனுஷன் சிக்கிட்டான், ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டான், அவ்வளவுதான், இதோட அவனை முடிச்சு விட்டுறணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து என்ன விஷயம் என்னோட சேனல்ல நான் அடிக்கடி சொல்ற விஷயம் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜான் ஜெபராஜ் பத்தின இத்தனை வீடியோக்கள்ல ஒரு விஷயம் வந்து வெளியே நடந்திருக்கா, அதை அனலைஸ் பண்ணுங்க, அதை அவர் அப்படி பண்ணிருப்பாரா அப்படின்றத நல்லா அறிஞ்சு புரிஞ்சு அதுக்கப்புறம் நீங்க வந்து அனலைஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் நான் எல்லா வீடியோவும் சொல்லியிருப்பேன். ஆனா அவங்க ஓப்பன் டாக்கா பொதுமக்கள்கிட்ட போயிட்டு ஏதோ விளாக் எடுக்கிற மாதிரி நீங்க ஜான் ஜெபராஜை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்ட, அதாவது சொல்லி வச்சு எடுக்கிறாங்களா என்ன ஏதுன்னு தெரியல, அந்த மாதிரி அவங்கள நெகட்டிவா பேச வச்சு அவங்க அதை வந்து இவங்க வந்து கலாய்க்கிற டோன்ல இந்த சார்லஸ் அப்படின்ற ஒரு நபரை பார்த்தேன், அவரோட அவரோட யூடியூப் சேனல்ல பார்த்தேன், கேபா, அப்புறம் வந்து இன்னும் நிறைய பேர் நான் வந்து எதிர்பார்க்காத சேனல், அதாவது அவங்க வந்து மிகப்பெரிய பெரிய கண்டென்ட் கிரியேட்டரா இருக்காங்க, நிறைய சூப்பரான வீடியோ எல்லாம் போட்டிருக்காங்க. அவங்க கூட அறியாம புரியாம ஒழுங்கா இந்த விஷயத்தை அனலைஸ் பண்ணாம சும்மா அதாவது கண்ணன் கிடைச்சிருச்சு அவ்வளவுதான், ஜான் ஜெபராஜ்னு ஒருத்தன் சிக்கிட்டு அவனை வச்சு சதைச்சு விட்டுறணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட நெகட்டிவா அவரை பத்தி வீடியோ வந்து தொடர்ந்து வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. போட்டு முடிச்சுட்டாங்க. இப்ப அதுக்கு முடிவு வந்துருச்சு, அவ்வளவுதான், பெயில்ல வெளியே வந்துட்டாரு, இன்னும் கொஞ்ச நாள்ல விடுதலை ஆயிடுவாரு கண்டிப்பா, அது நூத்துக்கு நூறு விஷயம் நடக்கும். இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இவ்வளவு நாள் நீங்க மக்களை ஏமாத்துனது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். நீங்க வந்து அதாவது ஒரு சில பேர் அனலைஸ் பண்ணுவாங்க, ஆமா இவர் பண்ணக்கூடிய நபர் தான், இல்ல இவர் பண்ண மாட்டார் அப்படின்னு. வயதானவர்கள் எவ்வளவு பேரு ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. ஜான் ஜெபராஜை பத்தி தெரியாத மக்கள் கூட ஜான் ஜெபராஜை தெரிஞ்சு அவரை பத்தி வீடியோ பார்த்துருந்தாங்க. அவங்க வந்து அப்படியே நம்பியிருப்பாங்க, ஆமா இவன் இப்படிப்பட்டவனா தான் இருப்பான் போல அப்படின்ற மாதிரி எத்தனை பேரோட மனசுல வந்து நீங்க வந்து ஒரு கெட்ட எண்ணத்தை வந்து ஒரு விதைய வந்து உள்ள போட்டு போயிருக்கீங்க. அது வந்து செடியா வளர்ந்துருச்சு. சோ அந்த செடியை பூரா இன்னைக்கு வெட்டுறனால தான் இன்னைக்கு நடந்தது. சோ இன்னைக்கு கண்டிஷன் பெயில்ல வெளியே வந்துட்டாரு. இனிமேல் தொடர்ந்து அவரோட வேலைகளை வந்து அவர் தொடர்ந்து பாத்துக்கிட்டே இருப்பாரு ஜான் ஜெபராஜ். எனக்கு வந்து என்ன ஒரு கியூரியாசிட்டியோட நான் வந்து எந்த ஒரு விஷயத்துல ஆர்வமா இருக்கேன் அப்படின்னா, கண்டிப்பா ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது எக்கச்சக்க பாடல்கள் எனக்கு தெரிஞ்சு எழுதியிருப்பாரு. நான் அவரோட பாடல்களை அதிகமா கேட்பேன். இன்னொரு ஒரு விஷயம் நான் ரொம்ப ரொம்ப வெயிட் பண்றது என்ன அப்படின்னா, வெளியே வந்து இன்னும் நிறைய பாடல்களை அவர் வெளியே விடணும். அது மூலமா நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து என்ன சொல்றது, இதுவரை இருந்ததை விட இன்னும் அவர் வளருவாரு அப்படின்ற மாதிரிதான் எனக்கு ஃபீல் ஆகுது. பர்சனலா நான் ஒண்ணு சொல்றேன் guys, இந்த கிறிஸ்டியன் கம்யூனிட்டி கம்யூனிட்டியில அவங்களுக்குள்ள வந்து நிறைய போட்டி பொறாமைகள் இருக்கு. ஒருத்தவன் ரொம்ப வளர்ந்துட்டானா அவனை பத்தி தப்பா அதிகமா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒரு நபரை, அதாவது என்ன சொல்றது, ஜான் ஜெபராஜ் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிறோமே, ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு அவனை போட்டு சாவடிக்கணுமோ சாவடிச்சிட்டாங்க. அதாவது ஒருத்தவனை கத்தி எடுத்து குத்தி கொண்டுட்டா கூட அவன் வந்து செத்துருவான்னு வச்சுக்கோங்க, செத்துருவான், அதோ அதோட அவனோட பெயின் வந்து போயிடும். ஆனா இது வந்து ஒருத்தவன் நல்லவன் தெரிஞ்சும் அவனை பத்தி அவனோட வளர்ச்சி பிடிக்காம போக்சோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. அதுக்கு கண்டிஷன் பில் கிடைக்கிறதே ரொம்ப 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 கஷ்டம். வெளியே விடவே மாட்டாங்க. என்னோட அனுபவத்துல சொல்றேன், நிறைய இந்த மாதிரி கேஸ் வந்து நான் பார்த்திருக்கேன். நிறைய வித போக்சோ நம்ம தமிழ்நாட்டுல எவ்வளவு விஷயங்கள் போக்சோல நம்ம டீச்சர்ஸ் முத கொண்டு அரெஸ்ட் ஆயிருக்காங்க.
தலைமை ஆசிரியர் ஸ்கூல்ல தலைமை ஆசிரியர் முதற்கொண்டு அவங்களாம் இன்னும் வெளியே வரல, அவங்களாம் உள்ளதான் இருக்காங்க. ஏன்னா அவங்களும் கொடுக்க மாட்டாங்க. சோ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கிற நேரத்துல இப்போ ஜான் ஜெபராஜ் மேல இவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றத்தை வந்து தூக்கி அவரோட தலை மேல வச்சு அவர் வந்து ரோட்ல நடக்க விட்டு அசிங்கப்படுத்தி ஜெயில ஒரு மாசம் உட்கார வச்சு, ஒரு மாசம் கிட்டத்தட்ட ரெண்டு மாசத்துக்கிட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போய் கேவலப்படுத்த முடியுமோ கேவலப்படுத்திட்டாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. ஆனா எனக்கு இப்ப பர்சனலா எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னா, எனக்கு இதுவரை அவர் இருந்ததை விட அதிகமான பீப்புளுக்கு இப்ப அவர் தெரிய ஆரம்பிக்கிறாரு. வெளியே வந்து, அதாவது என்ன சொல்றது, ஒரு இவ்வளவு பெரிய ஒரு மனிதன் ஆல்ரெடி அவர் கொஞ்சம் வளர்ந்து நிறைய மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சாரு கிறிஸ்டின் கம்யூனிட்டியில. இப்போ கிறிஸ்டியன் அல்லாத மக்களுக்கும் அவர் தெரிய ஆரம்பிச்சிருக்காரு. ஓ, இவர் தானே அவரு, சோ பார்த்தாலே தெரியுதே இவர் இப்படிப்பட்டவனா தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்த மக்கள் இனிமே எப்படி பேச ஆரம்பிப்பாங்க அப்படின்னா, ஓ இவர் இப்படிப்பட்ட மனிதர் தான், அதாவது நல்லவர் தான், இருந்தாலும் இவரோட வளர்ச்சி பிடிக்காம ஏகப்பட்ட சூழ்ச்சிகள், அதாவது கூட இருந்தவனே முடிச்சு விட்டான், ஃபேமிலியும் முடிச்சு விட்டாங்க, எல்லாருமே டோட்டலா எல்லாருமே அப்ஸ்கா, அதாவது என்ன சொல்றது, அவர் வந்து முடிச்சு விட்டா பாத்துட்டாங்க. இருந்தாலும் ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா பேசக்கூடிய நபர்கள் கூட ரொம்ப கம்மியாயிட்டாங்க போக போக யூடியூபர்ஸ்ல, யூடியூப்ல. ஏன்னா ஜான் ஜெபராஜை பத்தி நம்ம ஆதரவா பேசணும்னா நம்மளையும் அந்த கூட்டத்தோட சேர்த்துருவாங்க. ஆக்சுவலா என்னையே சொன்னாங்க, உன் மூஞ்சிய பார்த்தாலே நீ போக்சோல அரெஸ்ட் ஆக வேண்டிய மாதிரி தாண்டா இருக்க, உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதுடா, நீனும் அவன் குரூப்பா தான்டா இருப்ப, என்னை வந்து நான் வந்து என்னை வந்து ஏதாவது வீடியோ போட்டா, ஜான் ஜெபராஜ் பத்தி வீடியோ போட்டேன்னா நீ வந்து காசு வாங்கிட்டு போடுற, பெய்டு யூடியூபர் அப்படி இப்படின்னு எது ஏதோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அதனாலே ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா பேசக்கூடிய மக்களே ரொம்ப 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 நாளடைவுல ரொம்ப கம்மியாக ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அது மாதிரி கூட இருந்த மக்கள் இந்த மாதிரி எல்லாருமே போகும்போது நான் நின்னேன், என்ன ஆனாலும் பாத்துக்கலாம், கண்டிப்பா எனக்கு தெரியும் இந்த ஒரு நாள் சீக்கிரமே வரும் அப்படின்னு. ஆனா இவ்வளவு சீக்கிரம் வரும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. குறைஞ்சது ஒரு மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசமாவது இழுத்து அடிப்பாங்க. போக்சோ அப்படின்ற கேஸ் வந்து சாதாரண கேஸே கிடையாது, குறைஞ்சது மினிமம் ஒரு மூணு மாசம் இழுத்து அடிப்பாங்க. ஆனா இவ்வளவு சீக்கிரம் முடிஞ்சு இதுக்கு இவ்வளவு சீக்கிரம் ஒரு கண்டிஷன் பெயில வெளியே வந்து இவ்வளவு பெரிய ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன் காட்ஸ் கிரேஸ் தான். சோ இப்ப என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஃபைனலா நிறைய யூடியூபர்ஸ் வந்து டாக்ஸிக்கா பிஹேவ் பண்றாங்க. எவ்வளவு நச்சுத்தன்மையான ஒரு யூடியூப் யூடியூப் சேனலை வச்சு மக்களை வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அதை வந்து மக்களும் நம்பிட்டாங்க கொஞ்ச நாள்ல. சோ நான் திரும்பவும் இதுவரை ஜான் ஜெபராஜ் வீடியோ போட்ட எல்லா வீடியோலுமே சொல்லியிருக்கிற ஒரு வார்த்தையை நான் வந்து இப்ப சொல்றேன். நிறைய வீடியோ பாருங்க, அவங்க சொல்றதை கேளுங்க, ஆனா இதுதான் நடந்திருக்குமா நடந்திருக்காதா அப்படின்றத அனலைஸ் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனா நான் இப்ப சொல்றேன், இந்த மாதிரி நெகட்டிவா பேசுறவங்கள தயவு செஞ்சு நம்பாதீங்க. இவங்க ஃபுல்லாவே இப்ப என்னவே பர்சனலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜான் ஜெபராஜ் போட்டதுனால உனக்கு வந்து வியூஸ் நல்லா கெயின் ஆயிருச்சு, அதனால நீ வந்து நல்லா பொழைச்சுக்கிட்ட, அதனால உன்னோட சேனலை வந்து வளர்த்துக்கிட்ட அப்படி இப்படின்னு எதோ ஏதோ சொல்ல ஆரம்பிச்சாங்க. உண்மையாவே சொல்றேன், எனக்கு வந்து ஜான் ஜெபராஜ் மூலியமா கிடைச்ச சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர்கள். ஏன்னா கீழே வந்து எனக்கு அவ்வளவு சப்போர்ட்டா கமெண்ட் பண்ணாங்க. உங்களுக்கு எல்லாம் மிக பெரிய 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 நன்றி. தொடர்ந்து நான் ஜான் ஜெபராஜ் இனிமே அவரோட வீடியோ போடுவானா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இதோட முடிஞ்சிரும். மேபி இன்னும் ஒரு வீடியோ வரலாம், மொத்தமா ஒரு விடுதலை நிரபராதி தான் அப்படின்னு இன்னொரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பா வரும். அப்பனா ஒரு வீடியோ போட்டு அதோட முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஜான் ஜெபராஜோட வீடியோ நம்ம சேனல்ல வருமா வராதா அப்படின்றது எனக்கே தெரியல. ஏன்னா நம்மளுக்கு அதை விட்டுட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு நம்ம சேனல்ல. இப்ப மூணு மணிக்கு தான் ஒரு வீடியோ போட்டேன். சோ இங்க நடக்கிற, அதாவது இந்த உலகத்துல நடக்கிற எல்லா பிரச்சனைகளையுமே நான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பேன். டெய்லி ஒரு வீடியோ மூலமா உங்கள்கிட்ட வந்து நான் வந்து பாத்துக்கிட்டே இருப்பேன். சோ மறக்காம நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு எப்பவுமே தேவை. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து நாளைக்கு பார்க்கிறேன். Tata, bye bye, see you.